ஹலோ நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இன்று ஒரு இளந்தளிரில் பார்த்தீங்கன்னாக்கா திணை பாயசம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி பிறந்த நாள், திருமண நாள் காணும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் எனது அன்பு வாழ்த்துக்கள். திணை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சூடு குறைக்கும், உடம்புல வந்து பார்த்திங்கன்னா நிறைய சத்துக்கள் கொடுக்கும். சிறுதானியங்கள் வந்து நம்ம நிறைய எடுத்துக்க எடுத்துக்க வந்து நிறைய நன்மைகள் இருக்குது. இது வந்து எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சுதான். இன்றைக்கி மக்கள் நிறைய வந்து சிறுதானியத்துக்கு மாறி இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ வந்து திணையில் வந்து பாயசம் எப்படி செய்யலாம்? நல்லா அருமையான ஒரு சுவையான ஒரு பாயசம் ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ஒரு அது ஒரு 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 பத்து நிமிஷம் இருந்தால் போதும், அது பண்ணிடலாம். சுட சுட வந்து நீங்கள் பரிமாறிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப்பு திணைக்கு கால் கப் பை பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே நல்லா நெய் விட்டு ரெண்டையும் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த அதே வாணலியில் நெய் விட்டு முந்திரி, பாதாம், இது திராட்சை பழம் மூணையும் வந்து நல்லா நெய் விட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏலக்காய் மூணு தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த திணையும் ப பாசி பருப்பையும் என்ன பண்ணுங்கள், சேர்த்து குக்கரில் போட்டுட்டு ஒன்றுக்கு அஞ்சு பங்கு தண்ணி ஊற்றணுங்க. நாலு அல்லது அஞ்சு பங்கு ஊற்றலாம். இப்போ நீங்கள் வந்து மொத்தம் வந்து ஒன்றரை கப்பு இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஒரு அஞ்சு கப்பு ஊற்றலாம். அஞ்சு கப்பு ஊற்றி நல்லா வந்து நாலு அஞ்சு விசில் வர மாதிரி நல்லா வேக வச்சுருங்க. நல்லா வந்து வேகணும். திணை வந்து நிறைய நிறைய நேரம் வேகும். நிறைய நேரம் இல்லை, நல்லா வெந்துடும். அந்த அஞ்சு விசில் வைக்கும்போது உங்களுக்கு நல்லா வெந்துடும். அதை இறக்கி வச்சுட்டு நல்லா வந்து கரண்டியால் மசிச்சு விட்டுட்டு, வெல்லம் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் பாகு வச்சு ஊற்றலாம். நான் வந்து சும்மாவே தான் அப்படியே நல்லா தட்டிட்டு, தூசிலாம் இல்லை அப்படின்னாக்கா நல்லா பொடியாக நல்லா தட்டிட்டு அதில் போட்டு திருப்பி சிம்மில் வச்சுட்டு, கேஸ் வந்து நீங்கள் சிம்மில் வைக்கிறீங்க, வச்சுட்டு என்ன பண்ணால் அதே நல்லா கரண்டியால் நல்லா குழி கரண்டியால் நல்லா கிளறி விட்டிங்க அப்படின்னாக்கா தினையும் அந்த வெல்லமும் வந்து நல்லா கலந்து வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த வறுத்த முந்திரி, திராட்சை, பா பாதாம் அதை வந்து போட்டுட்டு ஏலக்காய் தட்டி போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப்பு தேங்காய் பால், அப்படி இல்லைன்னா ஒரு கப் காய்ச்சின பால், இதை ஊற்றி நல்லா கலரிடுங்க. கிளறிட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா அருமையான திணை பாயசம் கிடைக்கும். நல்லா சுட சுட வந்து கப்பில் போட்டு ஸ்பூன் போட்டு நீங்கள் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு வந்து நீங்கள் பரிமாறலாம். இது வந்து ரொம்ப வந்து உடம்புக்கு நல்லது இந்த திணை. அதனால வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் இதே மாதிரி திணை பாயசமாக வச்சு, இல்லை ஒரு நாள் கிழமை வருது இல்லையா, நல்ல நாட்களில் வைக்கணும் அப்படின்னாக்கா பிறந்த நாள் அந்த மாதிரி வைக்கும்போது இந்த மாதிரி திணை பாயசம் வைக்கும்போது, அரிசி பாயசத்தோடு இந்த மாதிரி திணை பாயசம் வைக்கும்போது உடம்புக்கு வந்து நல்லது நமக்கு வந்து கொடுக்கும். இந்த இதுதான் வந்து எனக்கு கருத்தாக நான் வந்து சொல்லியிருக்கிறேன். அதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்கள் கலைச்செல்வி. நன்றி, வணக்கம்.